வணக்கம், நான் சுதர்ஷன் மகேஷ். நடிகர் விஜய் அவர் கட்சிக்கான மாநாட்டை பிரம்மாண்டமாக நடத்தி முடிச்சு சில வாரங்கள் ஆனாலுமே அது தொடர்பான பேச்சுக்கள் அப்படின்றது அரசியல் களத்தில் போயிட்டு தான் இருக்குது. நம்ம பார்க்கும் பொழுது அதிமுக மட்டும் அவர்களை சப்போர்ட் பண்ணுறாங்க. திமுகவை அவர் கடுமையாக விமர்சித்திருந்ததும் திமுக அவரை கடுமையாக விமர்சித்துட்டு இருக்கிறதையும் நாம் பார்த்துட்டு இருக்கிறோம். கிண்டியில் நடந்த மருத்துவர் மேலே நடந்த தாக்குதல் வரைக்கும் நடிகர் விஜய் இந்த திமுக அரசை மிக கடுமையாக விமர்சனம் பண்ணிட்டு வராரு அப்படின்றதையும் நாம் கவனிக்க முடிகிறது. அவர் மாநாட்டில் பாஜகவையும் விமர்சித்திருந்தாலும் திமுகவை தான் கடுமையாக விமர்சித்திருந்தார் அப்படின்றத நம்ம கவனிக்க முடிகிறது. இந்த நேரத்தில் அதிமுக மட்டும் அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறாங்க. பாஜக அவரை ரொம்ப லேசாக வந்து விமர்சனம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப கடுமையான விமர்சனங்களை இன்னும் பாஜக முன்வைக்கல அப்படின்றத பார்க்க முடிகிறது. இந்த நேரத்தில் தமிழக பாஜக எப்படி செயல்படணும், குறிப்பாக விஜய் விஷயத்தில் அப்படின்றத பற்றி தில்லியில் இருக்கக்கூடிய பாஜக ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்களாம். விஜய் திமுகவை ரொம்ப கடுமையாக விமர்சனம் பண்ணுறாரு, அதனால் தமிழக பாஜகவினர் விஜயை தற்பொழுது விமர்சனம் பண்ண வேண்டாம். விஜய் பாஜகவை கடுமையாக விமர்சனம் பண்ணியிருந்தா கூட பண்ணினால் கூட தமிழக பாஜகவினர் விஜயை விமர்சனம் பண்ண வேண்டாம், அமைதியாகவே இருங்க அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா நம்மளுடைய நோக்கம் தற்பொழுது இங்கே ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய திமுகவை இல்லாமல் பண்ணணும், அதே நேரத்தில் அதிமுகவையும் கலைஞ்சு போகிற மாதிரி பண்ணணும். ஸோ இந்த இரண்டையும் பண்ணணும். விஜய் திமுகவை கடுமையாக எதிர்க்கிறாரு. ஸோ நாம் விஜயை ஆதரித்தோம் அப்படின்னா திமுகவினுடைய பலம் குறைந்துரும், அதிமுக ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சிட்டு இருக்குது. ஸோ அதனால் அதிமுகவையும் கலைக்கணும். ஸோ இந்த இரண்டையும் பண்ணணும் அப்படின்னா விஜயை விமர்சனம் பண்ணாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவெடுத்திருக்கிறாங்களாம். அதே நேரத்தில் தில்லியினுடைய தலைகள் இரண்டு மாநில தேர்தல் நடந்துட்டு இருக்குது, மகாராஷ்டிரா அண்டு ஜார்க்கண்ட். இந்த இரண்டு மாநில தேர்தல் பிரச்சாரத்தில் ரொம்ப பிஸியாக இருக்கிறாங்களாம். இந்த தேர்தல் எல்லாமே நடந்து முடிஞ்சு ரிசல்ட் இருபத்தி மூன்றாம் தேதி வந்துடும். அதற்கப்புறமா இதில் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தெளிவான முடிவெடுத்து தமிழக பாஜகவுக்கு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதற்குள்ளேயும் அண்ணாமலையும் இருபத்தி மூன்றாம் தேதி இங்கே வருவார், நாடு திரும்புவார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அரசியல் சார்ந்த படிப்பை படித்து முடிச்சுட்டு ஸோ அவர் இங்கே இருபத்தி மூன்றாம் தேதி வருவார் அப்படின்னு சொல்லியிருக்கிறதுனால இந்த மாதத்தினுடைய கடைசியில் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு அப்புறமா தமிழக பாஜக விஜய் விஷயத்தில் எப்படி செயல்படணும், என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கணும், என்ன மாதிரி கவுண்டர் அட்டாக்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தெளிவான ஒரு முடிவை அறிவிப்பார்கள். தற்பொழுது கிடைத்திருக்கக்கூடிய மெசேஜ் படி பார்க்கும் பொழுது விஜயை விமர்சிக்க வேணாம், விஜயை விஜய் நம்மளை விமர்சித்தா கூட விஜயை விமர்சிக்க வேண்டாம், அமைதியாகவே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தில்லி பாஜக தமிழக பாஜகவுக்கு அவங்க சொல்லியிருக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்க முடிகிறது. அதற்கான காரணம் திமுகவை வலுவிழக்க செய்கிறது, அதிமுகவை இல்லாமல் போக செய்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்களாம். பார்க்கலாம் என்ன நடக்குது அரசியல் களத்தில் அப்படின்னு சொல்லிட்டு. மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.